ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது முட்டை போட்டு ஆட்டு ரத்தம் பொரியல் எப்படி செய்யலான்றது தான் பார்க்க போகிறோம். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். ஒரு கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் விட்டு கடுகு போட்டு கடுகு பொரியட்டும். கடுகு நல்லா பொரிஞ்சிருச்சு. இப்போ நம்ம பச்சை மிளகாவையும் பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். நான் ஒரு 3 பச்சை மிளகாவை பொடியாக கட் பண்ணி சேர்த்துருக்கேன். அப்புறம் பூண்டு வந்து நிறைய வேணுங்க. பூண்டும் பச்சை மிளகாவும் போட்டிருக்கேன். அப்புறம் பூண்டும் வெங்காயம் தான் இதுக்கு நிறைய தேவைப்படும். நல்லா பொடியாக கட் பண்ணி வச்சாச்சு. அப்புறம் இது நல்லா அப்படியே அந்த எண்ணெயிலேயே வதங்கட்டும். பூண்டு நல்லா வெந்ததுக்கப்புறம் கொஞ்சம் கருவேப்பிலையும் பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன் வெங்காயத்தையும் சேர்த்துப்போம். வெங்காயம் நல்லா வதங்கட்டும். கொஞ்சம் உப்பு போட்டு வதக்குனிங்கன்னா நல்லா வதங்கிடும். அப்புறம் கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். மஞ்சத்தூள் போட்டு இது நல்லா வதங்கட்டும். அதுக்குள்ளே நம்ம ரத்தத்தை நல்லா கழுவி எடுத்துகிட்டு வந்துக்கலாம். நல்லா தண்ணியை ஊற்றி நல்லா ஒரு 4-5 வாட்டி அலசி எடுத்தால் சூப்பராக தண்ணியே பாருங்கள், அந்த ரத்த கலரில் போயிட்டு நல்லாயிருக்கும். அப்புறம் அதை அப்படியே கையில் பிசைய வேண்டியதாங்க. பாருங்கள், அப்படியே நல்லா சூப்பராக இருக்குது பார்க்குறதுக்கே. ஒரே ஒரு ரத்தம் தாங்க வாங்கினா 100 ரூபா நாங்கள் விலை. சரின்ட்டு ஒன்று வாங்கியாச்சு. இப்போ நல்லா கையிலேயே நல்லா பிசைஞ்சிக்கலாம். இதை வந்து நிறைய பேர் வேக வச்சு கட் பண்ணி போடுவாங்க. அதுக்கு டைம் தாங்க வேஸ்ட்டு. இதுக்கு ஈஸியாக சூப்பராக 10 நிமிஷத்தில் ரெடி ஆகிடும். அப்புறம் நல்லா வெங்காயமும் நல்லா வதங்கிருச்சு. நம்ம பிசைஞ்சு வச்ச ரத்தத்தை இதில் ஊற்றி ஒரு 10 நிமிஷம் கலர்னாவே போதுங்க. சூப்பராக அழகாக வெந்து வந்துடும். பாருங்கள், இப்போ ஊற்றும் போதே நமக்கு கலர் சேஞ்ச் ஆகும். பாருங்கள், பார்க்கும்போது தெரியும் பாருங்கள். இப்போ வந்து அப்படியே கருப்பாயிடுங்க. நல்லா கலரிக்கிட்டே இருக்கணும். அப்புறம் இதுக்கு கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். நான் வெங்காயம் வதக்கும் போதே கொஞ்சம் உப்பு போட்டுட்டேன். அதனால் இன்னும் கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கிறேன். பாருங்கள், ஒரு 10 நிமிஷத்தில் அப்படியே சூப்பராக வந்துருச்சு, வெந்து வந்துருச்சு. அவ்வளோதாங்க. அப்புறம் இதில் 2 முட்டையை உடச்சி ஊற்றிக்கலாம். முட்டை ஊற்றி செஞ்சிங்கன்னா சூப்பராக இருக்குங்க. வெறுமாக சாப்பிட்டாலும் நல்லாயிருக்கும். முட்டை ஊற்றி செஞ்சிங்கன்னா அதை விட டேஸ்ட்டு செம்மையாக இருக்கும். சாப்பிடாதவங்க கூட இந்த ரத்தத்தை சாப்பிடுவாங்க. அப்புறம் நல்லா முட்டையெல்லாம் நல்லா வெந்து வந்துருச்சு. அதனால் தனித்தனியாக பிரிஞ்சு வந்துடுங்க. அந்த முட்டையும் ரத்தமும் சேர்ந்து சூப்பராக இருக்கும். அப்புறம் இதில் நம்ம கொஞ்சம் பெப்பரை மட்டும் தூவி விட்டால் போதுங்க. இதுக்கு தேவையே அதுதாங்க. பச்சை மிளகாவும் பெப்பரும் தான் இதுக்கு தேவை, காரம் அவ்வளோதான். இதில் நமக்கு தேவையான அளவு எவ்வளோ நமக்கு பெப்பர் போடுறோமோ அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். நான் நல்லா 1.5 ஸ்பூனு கிட்ட போட்டிருக்கேன். அப்புறம் அப்படியே கிளறி ஆஃப் பண்ணிட்டிங்கனாவே போதுங்க, முடிஞ்சிடுச்சு. இதில் கொத்தமல்லி தலையை தூவி இறக்கினிங்கன்னா சூப்பரான முட்டை போட்டு ரத்த பொரியல் ரெடி ஆகிடுச்சிங்க. நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.